Sivakarthikeyan புலி ஒன்று தத்தெடுத்திருந்தார்.
ம் ம். ஓகே.
அதுக்கப்புறம் அது தத்தெடுத்ததுக்கு பிற்பாடு பிரகிருதியை தத்தெடுத்துறது. வாழ்நாள் புள்ள வேலையெல்லாம் ஒரு 6 மாதத்துக்கு எடுப்பாங்க, அவ்வளோதான்.
இங்க காட்டுல இருக்கும்போது அந்த 2 யானையும் ஒண்ணா இருந்திருக்கும். இங்க வேற வேற யானை எடுத்துட்டு வந்து விடுறீங்க இல்லையா? இப்போ அது ரெண்டும் எவ்வளவு நாள் அட்டாச் ஆகும்னா?
ஆண் யானைங்க மட்டும் ரெண்டும் எதுவுமே ஒன்றும் சேர்க்கக்கூடாது. பெண் யானை வந்து அது கூட்டம் எத்தனை யானை வேணால் நம்ம ஊட்டிக்கலாம்.
யானைக்கு வந்து மதம் பிடிக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் கூட இருக்கிற பாகனை தான் அட்டாக் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மைதானா?
அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
நம்ம கூட இருக்க நம்ம தான் பாதிக்கணும். அதுக்கும் தெரியும். அவ்வளோ சீக்கிரம்லாம் பாகனை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு வழிமுறையே கிடையாது.
ம். இப்போ இங்க இருந்து வந்து இப்போ முதுமலைக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ அங்க போனோம்னா அந்த யானை வந்து அவங்க கூட ஈஸியா வந்து பழகிக்குமாண்ணா?
இல்லை, நாங்கள் தான் போய் ஒரு 10 நாளைக்கு ட்ரைனிங் பண்ணிட்டு வரணும்.
ம்.
ஏன்னா நம்ம பார்க்குற மாதிரி மற்றவங்க பார்க்க மாட்டாங்க. அந்த யானைக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது, நம்மளுக்கும் ஒரு ஃபீலிங் இருக்குது. எங்கள் லைஃபே யானையில் தாங்க முடிஞ்சு போச்சு. காரணம் எங்கள் தாத்தா அப்பா எல்லாமே யானை தான். அது கூட இருக்கிறதே நம்மளுக்கு பொழுது போகிறதே தெரியாதுங்க.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா வண்டலூர் ஜூல தான் இருக்கோம். நம்ம கூட யானை பாகன் பொன்னுசாமி அண்ணா இருக்காங்க. அவங்க கூட பேசி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
இல்லை,
சொல்லுங்க, நீங்க வந்துட்டு எத்தனை வருஷமா யானை பாகனா இருக்கீங்கண்ணா?
நான் வந்து இங்கே ஜூவில் மட்டும் ஒரு 2008லேருந்து வேலை பார்க்குறேன். இப்போ ஒரு 17 வருஷம் ஆச்சு இங்கே.
ஓகே, ஜூல மட்டும் 17 வருஷம்.
17 வருஷம் ஆச்சு.
அதுக்கு முன்னாடியும் நீங்க யானை தான் வச்சு வளர்த்துட்டு இருந்தீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் ஊரில் இருந்தேன்.
ம்.
அங்கே வந்து ஒரு 5 யானை பார்த்துருக்கேன்.
என்ன ஊருண்ணா நீங்க?
இது டாப் ஸ்லீப், பொள்ளாச்சிக்கு அந்த பக்கம் டாப் ஸ்லீப்.
ஓகே ஓகே. ம்.
அங்கே ஒரு 5 யானை பார்த்துருக்கேன். இங்கே வந்து 3 யானை பார்த்துருக்கேன்.
ஓகே, நீங்க வீட்லயும் யானை தான் வளர்த்துட்டு இருந்தீங்க.
இல்லை, அதே ஃபாரஸ்ட் தான், பெரிய ஃபாரஸ்ட் இது.
ம் ம். அதாவது சொல்லுங்க, இப்போ வந்து வண்டலூர் ஜூல இருக்கிற இந்த யானை பேர் எங்களுக்கு சொல்லுங்கண்ணா.
பிரகிருதி ஒன்று வந்து ரோகிணி.
ம் ம்
பிரகிருதி வந்து 10 ஏஜ் 10 ஆச்சு.
ம்.
இது 8 ஆச்சு. ரோகிணி வந்து 10 வயசு ஆச்சு.
அப்ப ரெண்டுமே குழந்தை யானைங்க தான் இங்க இருக்கிறது.
இது ரெண்டுமே குழந்தை தான். ஏன்னா பெரிய யானைன்னு இப்போ சொல்ல போனோம்னா ஒரு 20 வயசுக்கு மேலே தான் பெரிய யானை.
சொல்லுங்கண்ணா. ம்.
இது ரெண்டுமே குழந்தைங்க தான். இப்போ
இப்போ ரெண்டுமே வந்து குழந்தை யானை தான் நீங்க வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்க. இப்போ பெரிய யானை வளர்க்குறதுக்கும் ஒரு குழந்தை யானை வளர்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம்ண்ணா?
வித்தியாசம்னா சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்
பெரிய நம்ம சின்ன குட்டி யானையாக இருக்கும்போது என்ன ட்ரைனிங் பண்ணுறோமோ அதை விட கொஞ்சம் கடினம் இருக்குது பெரிய யானை நம்ம வளர்க்கும்போது.
ம்
குட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம குழந்த மாதிரி சீக்கிரம் டக்குன்னு வளர்த்து எடுத்துடலாம். பெரிய யானை வந்து கொஞ்சம் ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன்னா அது வந்து குழந்தைங்கன்னா நம்ம கூப்பிட்டா வந்து நம்ம கையை பிடிச்சி கூப்பிட்டா வந்துடும். இது பெரிய பெரிய பெரியவங்கன்னா அட்டாக் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி எத்தனை என்ன அட்டாக் பண்ணு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கவனத்துக்கு நம்ம பார்த்து நடந்துக்கணும்.
அதாவது குட்டி யானைனா ரொம்ப அடம் பிடிக்கும், நம்ம சொல்றதெல்லாம் கேட்காது அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படியாண்ணா?
இல்லை இல்லை பெரிய யானை தான் அதிகபட்சமே அடம் பிடிக்கும்.
ம்
ஏன்னா எப்போ நான் பாகனை வந்து அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும். அது குட்டின்னு அப்படி இல்லை, நம்ம குழந்தைய கூப்பிட்டு போகிற மாதிரி கூப்பிட்டு போயிடலாம்.
ம் ம்.
நம்ம பிடிச்சி காலை பிடிச்சி வலிச்சா நம்ம கூடயே வந்துடும்.
அப்படியா?
ஆமாம், இது ஏதோ பிரகிருதியை வந்து அப்படி தான் வளர்த்தேன்.
ம் ம்.
3.5 மாதத்து குட்டி தான், சின்ன லாக்டவுன் கொடுத்து தான் நான் வளர்த்தேன்.
3 மாசத்துல இருந்து நீங்க தான் வளர்த்துட்டு இருக்கீங்க. ஓகே.
இப்போ அந்த யானை நான் இதுக்கு முன்னாடி ஒன்று வளர்த்தேன், அது வந்து தவறி போயிடுச்சு.
ம்.
ஐயோ! ம்.
இறந்துடுச்சு. இப்போ அது ஒன்று இருக்குது. அது வந்து 3.5 மாதத்துலேருந்து நான் தான் பார்த்துருக்கேன். இப்போ இதுவரை நான் தான் பார்த்துருக்கேன்.
ம்.
நம்ம உட்காந்தோம்னா நம்மளை தாண்டி அப்படியே நின்றுக்கு, நம்ம படுத்தோம்னா நம்ம கூடயே படுத்துக்கும்.
இது சேஃப் தானாண்ணா யானை கூட இருக்கிறது? யானை பக்கத்துல படுத்து தூங்குறதுலாம் உங்களுக்கு சேஃபா தான் இருக்குமாண்ணா?
நான் இப்போ அது என்ன நல்லா சேஃபு தாங்க.
ம். ம். ஓகே.
இப்போ என் கூட தான் படுக்க, நான் வெளியில் படுத்தேன்னா என் பக்கம் வந்து படுத்துக்கும்.
நீங்க வந்து யானைக்கு என்ன மாதிரியான சாப்பாடுலாம் குடுப்பீங்க? எத்தனை வேளை சாப்பாடு குடுப்பீங்க?
யானைக்கு வந்து இந்த ஜூவில் வந்து இப்போ 2 டைம் சாப்பாடு கொடுக்குறாங்க.
ம்.
காலை 8 மணி, மாலை 4 மணி. இந்த 2 டைம் சாப்பாடில் வந்து இது ராகி, ரைஸு, கொள்ளு, காணம்பயிர்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அது இல்லாமல் ஒரு யானைக்கு வந்து 6 தேங்காய், 10 கரும்பு, 10 இளநீர், வெல்லம் 1 கிலோ, இதெல்லாம் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே. இதெல்லாம் இதெல்லாம் பிரிச்சு குடுத்தீங்கன்னா அதுவே சாப்பிடுமா?
பிரித்து கொடுக்குறோம் நாங்கள்.
இல்ல அதுக்கு நீங்க ஃபீட் பண்ணணுமாண்ணா?
இல்லை இல்லைன்னா நாங்கள் வந்து நல்லா ஹீட்டு பண்ணி தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம ரைஸ் சாப்பாடு வைக்கிற மாதிரி தான் அந்த மாதிரி பண்ணி நாங்கள் கரெக்டான டயத்துக்கு வச்சுருவோம்.
ம். ஓகே.
கரெக்டாக 4 மணிக்கு கொண்டு போய் நாங்கள் தான் உருண்டை பிடிச்சி நாங்கள் தான் கொடுப்போம்.
ஓகே. என்னைக்குன்னா வந்து சாப்பாடு குடுக்கறதுக்குலாம் லேட் ஆச்சு அப்படின்னா யானை வந்து உங்ககிட்ட வந்து கேக்குமா? சண்டைலாம் போடுமா?
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. எப்போ நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு எதிர்பார்த்து இருக்கு.
ம். அதாவது யானை வந்து உங்ககிட்ட எதனா ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அது எப்படிலாம் கேக்கும் உங்ககிட்ட?
இதோ பிரகிருதின்றது வந்து இப்போ இது வரலுமே எதாவது அவருக்கு வயிற்று அது ரோகிணி வந்து அந்த மாதிரிலாம் பிரகிருதி மட்டும் வயிற்றுக்கு ஏதாவது பத்தலையா உடனே கல்லை தூக்கி அப்படியே விசிறி அடிக்கும்.
ம். ஓகே.
நம்ம விசிறி அடிக்காது. ஏன் நம்ம அந்த ரூம் அது மேலே தகரத்து மேலே தூக்கி மேலே போடும்.
அது கோவமா இருக்கிறதுங்கிறத நம்மளுக்கு காட்டும்.
ஆமாம், நம்ம பசியாக இருக்கே எதுவுமே கொடுக்க மாட்டேங்குன்னு சொல்லி கல்லை தூக்கி போடும்.
<chuckles> ம்.
அந்த டைம் என்ன பண்ணுவேன், ஏன்னா ஒரு 4 கட்டு ஃபுல்லாக எதுனாங்க கொண்டு வந்து அதுக்கு போட்டோம்னா அதை சாப்பிட்டு கம்முன்னு நின்றுக்கு.
உங்க மேல வந்து எவ்வளவு பாசமா இருக்கும் நான் இந்த 2 யானையும்?
ஏன் என்னுடைய குழந்தைங்க எந்த அளவுக்கு பாசம் இருக்கிறாங்க அந்த மாதிரி அந்த யானையும் பாசம் இருக்குது.
உங்களுக்கு வந்து சொல்லுங்க, இந்த 2 யானை குட்டியை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
ரொம்பவே நல்லா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியே நீங்க வந்து இங்கேயே ஒரு 17 வருஷமா யானை வளர்த்துருக்கீங்க.
ஆமாம்,
மொத்தத்துல நீங்க வந்து எவ்வளவு யானை நான் வளர்த்துருப்பீங்க?
மொத்தம் இதுவரை 8 யானை பார்த்துருக்கேன்.
8 யானை நீங்க வளர்த்துருக்கீங்க.
இங்கே வந்து 3 யானை, 4 யானை, அங்கே ஊரில் வந்து ஒரு 5 யானை.
ஓகே. அப்போ 9 யானை நீங்க வந்து வளர்த்துருக்கீங்க.
9 யானை. ஆமாம்.
நீங்க சொல்லுங்க, கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வந்து இந்த 9 யானையில எந்த யானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
இதுக்கு முன்னாடி ஊரில் இருந்த ஒரு யானை பார்த்தேன். அந்த யானை பேர் வெங்கட். அந்த யானை வந்து கேரளா விற்றுட்டாங்க. அந்த யானை வந்து நம்ம நடந்து போகும்போதும் கூடி நம்ம பிடிச்சி தூக்கி அப்படியே தும்பி கையில் வச்சு தான் போவோம் அந்த யானை.
<chuckles> ம்.
அந்த மாதிரி நல்லா க்ளோஸாக வச்சிருந்தேன் அந்த யானை.
ம். ம்.
நம்மளால் நடக்க முடியலன்னாலும் முடியுமே, நம்மளை தூக்கி அப்படியே உட்கார வச்சுக்கும். நம்ம நடக்கவே கூட தூக்கிட்டே போயிடும். அந்த மாதிரி நல்லா யானை, நல்ல அறிவு, மனுஷனை விட அதிகபட்சமாக அறிவு இருந்துச்சு அந்த யானை.
ஓகே. ஓகே.
அதை கேரளா விட்டுட்டாங்க.
ஓகே. அதாவது பொதுவாவே நம்மளுக்கு வந்து பெட் அனிமல்ஸ்னா எதனால பிடிக்கும்னா, அது நம்மள்ட்ட பேசாது, எதுவுமே பண்ணாது, சைலண்டா இருக்கும், நம்ம கூட சண்டை போடாது, எந்த விஷயமே பண்ணாதுல்ல. அதனாலதான் நம்மளுக்கு அந்த பெட் அனிமல்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கிறதுக்கான காரணமே. அது பண்ற சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து என்னென்ன மாதிரியான அது குறும்புத்தனம் பண்ணும்ல, அந்த குறும்புத்தனத்தை எங்களுக்காக சொல்றீங்களா?
பெண் யானைன்னு சேட்டை பண்ணாதுனால சொல்ல முடியாது. பெண் யானையும் அதிகபட்சம் சேட்டை பண்ணும்.
ம்.
அதாவது எல்லா யானையும் பண்ணாது.
விதத்தில் ஒரு சில யானைங்க அந்த மாதிரி பண்ணும்.
ம்.
ஒரு சில யானைங்க வந்து நம்ம போனாலும் கூடி கம்முன்னு நிற்கும். ஒரு சில யானை உடனே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ நம்ம பழைய நாளாக கூட இருந்தோம்னாக்கே யார் வந்தாலும் கம்முன்னு குழந்த மாதிரி நின்றுக்கு.
இப்போ நாங்க வந்து உங்க கூட வந்தாதான் எங்களை அட்டாக் பண்ணாது, தனியா போனா எதனா பண்ணும்.
ஆமாம், நீங்கள் இல்லை, யார் போனால் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம். ஆனா நீங்களா போனா ஒண்ணும் பண்ணாது இல்லையா?
நாங்கள் கூட இருக்கும்போது நீங்கள் எல்லாம் குழந்த மாதிரி நிற்கும், எதுவுமே பண்ணாது.
ம். அதாவது ஒரு யானை வந்து ஒரு காட்டு யானையா இருக்கு, நீங்க கூட்டிட்டு வந்து அதை ஒரு நாட்டு யானையா நீங்க ட்ரெயின் பண்றீங்க இல்லையா? ஸோ ஸ்டார்டிங்ல அது உங்க கூட எப்படிலாம் பழகும்னா? ஸ்டார்டிங்ல அது வந்து அதோட குணத்தை காட்டுமா?
ஸ்டார்டிங்லேயே எடுத்ததுமே நம்ம அட்டாக் பண்ண தான் ஆரம்பிச்சிருக்கு. அந்த யானையை கூப்பிட்டு வந்து நம்ம கேஜில் போடுறோன்னா ஒரு 2 யானையை நம்ம பழக்கமுள்ள யானையை கொண்டு வந்து அந்த யானையில் கட்டி கொண்டு போய் ஒரு கேஜில் போடணும். கேஜில் போட்டு அந்த கேஜில் வச்சு தான் நம்ம ட்ரைனிங் பண்ணி வெளியே எடுக்கணும். ஒரு 3 மாதத்துக்கு
ஓகே. ஓகே, 3 மாசத்துக்கு அதை வந்து கேஜுக்குள்ளேயே வச்சிருந்து ம்.
கேஜ் உள்ளே தான் வைக்கணும். அதுக்கு வேணுங்கிற சாப்பாடெல்லாம் கேஜில் வச்சே கொடுத்துருவேன். அதிகபட்சமாக தண்ணி தான் கொடுப்போம்.
நிறைய சாப்பாடு எதுவும் கொடுக்கறது இல்ல.
சாப்பாடு அதிகமாக கொடுப்போம். சாப்பாடு ஏன்னா கேஜிலே இருக்கிற அது காட்டுலைன்னா இயற்கையாகவே அது வேணுங்கிற சாப்பாடு பிடிச்சி சாப்பிட்டுக்கும்.
ம்.
இது கேஜில் இருக்கிறனால நம்ம எதுவுமே பார்த்து பார்த்து செய்யணும்.
இப்போ வந்து கேஜுக்குள்ள நீங்க எடுத்துட்டு போய் அடைச்சு வைக்கிறீங்க இல்லையா? அது வந்து எதனா அதுக்கு எதனா வெறி வருமா, மதம் எதுவும் வருமா? ஏன்னா காட்டுல இருக்கிறத எடுத்துட்டு வந்து நீங்க அடைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னும் பொழுது அதோட தன்மை மாறுது இல்லையா? ஸோ அது பக்குவமா தான் இருக்குமா கேஜுக்குள்ள?
அதாவது நார்மலாக தான் இருக்கும். கேஜில் வந்து நார்மலாக தான் இருக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா ஒரு 10 நாளைக்கு கொஞ்சம் அட்டாக் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும்.
ம்.
அப்புறம் அதுவாக நார்மல் ஆகிக்கும்.
ம்.
நம்ம ஒரு சில வார்த்தைங்க அதுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
அப்படிங்கும்போது நார்மல் ஆகிடுது.
ஓகே. நீங்க வந்து யானை எடுத்து வந்து இந்த மாதிரி வளர்க்குறீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி வளர்க்கும் போது யானை வந்து பிரெக்னென்ட்டாலாம் ஆகும். ஸோ அது வந்து பிரெக்னெண்டா இருக்கும்போது அதை நீங்க எப்படிலாம் பார்த்துப்பீங்க?
காட்டில் விடும்போது அப்படி இயற்கையாக வர்றது அந்த மாதிரி வரும்.
ம். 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 ஓகே. இப்போ ஒரு யானை வந்து பிரெக்னென்ட் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க அதை வந்து எப்படிலாம் பார்த்துப்பீங்க?
அது வந்து நாங்கள் வந்து அந்த மாதிரி ஆகும்போது ஒரு 10 மாதமாகலாம் காட்டில் ஃப்ரீயாக நம்ம வளர்ப்பு யானை மட்டும் 10 மாதமாக காட்டில் ஃப்ரீயாக விட்ருவோம்.
ம்.
அது இயற்கையாக நடந்துக்கு. அதுக்கு மேற்பட்டு நம்ம ரொம்ப கவனமாகவே இருக்கணும். ஏன்னா யானை வந்து காட்டுக்குள்ளார உள்ளார ஃபாரஸ்ட்டில் போய் குட்டி எங்கே போடுது என்ன பண்ணணும்னு கூட எதுவுமே தெரியாது. ஏன்னா யானை வந்து குட்டி போடும்போது அதுவே போட்டு மெரிசாலும் மெரிக்கிறதுக்கு அந்த சான்ஸ் இருக்குது. அதனுடைய குட்டியை வலினால் தாங்க முடியாது.
எதனால அப்படி? ம்.
அந்த மாதிரி அதுவாக போட்டு மெரிக்கிறதுக்கு கூடி சான்ஸ் இருக்குது.
ம். ம்.
அதனாலனா நம்ம சேப்பை வச்சுட்டோம்னாக்கா குட்டி போட்டுச்சுன்னா டக்குன்னு வலிச்சு எடுத்துடலாம் குட்டியை.
ஓகே. நீங்க வந்து ஒரு 9 மாசத்துக்கு யானையை வந்து அது இஷ்டத்துக்கு இருக்க விடுவீங்க. குட்டி போட போகுதுன்னு தெரியும் போது நீங்க ரொம்ப சேஃபா பார்த்துப்பீங்க.
அடுத்த அது சவுரி விட்டுருவோம்.
ம்.
அதுக்கு மேலே ரொம்ப சேப்பை பார்த்துக்கணும்.
ம். ஓகே. அந்த பிரெக்னெண்டா இருக்க டைம்ல என்ன மாதிரியான சாப்பாடுலாம் கொடுப்பீங்க அதுக்கு?
சாப்பாடு ரைஸ் தான், எல்லாமே ரைஸ் தான்.
ம்.
2 டைமுமே ரைஸ் தான் கொடுப்போம்.
ம்.
ரைஸு தேங்காய் கொடுப்போம், 10 தேங்காய் ஒரு டயத்துக்கு மட்டும்.
ஓகே. ம்.
ஏன்னா தேங்காய் கொடுத்தா அதிகபட்சம் பால் உற்பத்தி ஆகும். அதனால தேங்காய் மட்டும் 2 டைம், ஒரு டைம் வந்து 10 தேங்காய், 2 டைம் 20 தேங்காய்.
இப்போ வந்து யானை நம்ம சொல்றதெல்லாம் கேக்குது இல்லையா? நாங்க ஒரு வீடியோல பார்த்தோம், யானை வந்துட்டு வாழைப்பழத்தை தோல் உரிச்சிட்டு சாப்பிடு அப்படின்னு சொன்னா அது அந்த மாதிரி சாப்பிடுது. ஸோ இங்க இருக்கக்கூடிய யானை வந்து அதெல்லாம் பண்ணுமாண்ணா?
இதுக்கு முன்னாடி வந்து பழமே சாப்பிட தெரிய பிரகிருதி, அதுக்கு வந்து நாங்கள் தோல் உரித்து தான் கொடுப்போம்.
ம்.
தோலோடு கொடுத்தோம்னா சாப்பிடாது. தோல் உரித்து கொடுத்தா சாப்பிடும்.
ஓகே.
ஆனால் இப்போ வந்து தோலோடு சாப்பிட்ற அளவுக்கு நாங்கள் ட்ரைனிங் பண்ணி வச்சுருக்கோம்.
<laughs> அந்த அளவுக்கு அதை வந்து நீங்க அப்படி பழகிட்டீங்க.
இப்போ பழகிட்டோம்.
ஓகே. இப்போ அதுக்கு வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியும்? என்னென்னலாம் சொன்னா அது பண்ணும்? நம்ம லாங்குவேஜ்லாம் அதுக்கு புரியுமா?
நம்ம சொல்கிற லாங்குவேஜ் எல்லாமே தெரியும். 2 யானைக்குமே தெரியும்.
எல்லாமே தெரியும். இப்போ வந்து யானைக்கு திடீர்னு உடம்புலாம் சரியில்லாம போகுது அப்படின்னா இங்க வண்டலூர் ஜூல இருக்கிற யானைக்கு எங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க? எங்க பாத்துப்பீங்க யானையை?
நாங்கள் இங்கே உடனே நம்ம இது டாக்டருக்கு நாங்கள் கால் பண்ணி இங்கேயே
ம். இங்கேயே இருக்கிறாங்க. டெய்லி ஹாஸ்பிட்டல்ஸ்ல டாக்டர்ஸ் இருப்பாங்க.
ஏதாவது ஒன்றுனா நம்ம மருத்துவருக்கு சொல்லிட்டோம்னா உடனே வந்து என்ன ட்ரீட்மெண்ட்னு அவங்க பார்ப்பாங்க.
ம். இது ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் எங்கண்ணா இருக்கு இதுக்குள்ள?
ஹாஸ்பிட்டலில் வெட்டினரி உள்ளே இருக்குங்க,
ம். ஓகே. வெட்டினரி இருக்கு, வந்து பார்த்துப்பாங்க. இப்போ வந்து எல்லா விலங்குகளுக்கும் அவங்க தான் டாக்டரா?
பார்த்துக்கோங்க.
இல்லைன்னா யானைக்கு தனியா டாக்டர் அந்த மாதிரி?
ஆமாம்மா, எல்லா விலங்குக்கும் இவங்க டாக்டர் நல்லா பார்ப்பார்.
ம். ம். இப்போ வந்து நீங்க வந்து எத்தனை பேர் வந்து ஒரு யானையை வந்து எத்தனை பேர் பார்த்துப்பீங்க?
இப்போ வந்து நாங்கள் வந்து நீ தான் பார்க்கணும் நான் தான் பார்க்கணும் இல்லை, நாங்கள் எந்த ஒரு வேறுபாடு இல்லாமல் ரெண்டு யானையும் பார்த்துக்கிறோம்.
ம்.
அவங்க தான் பார்க்கணும் இவங்க தான் வந்து பார்க்கணும் இல்லை, யாரையும் யோசிக்க மாட்டோம்.
ம்.
எந்த வேறுபாடு இல்லாமல் ரெண்டு யானையும் எங்கள் குழந்தைங்கள மாதிரி பார்த்துக்கிறோம் நாங்கள்.
பகல்லாம் நீங்க பார்த்துப்பீங்க. நைட்ல வந்து யானை எதனா பிரச்சனை பண்ணுமா? உங்க வீடுலாம் எங்கண்ணா இருக்கு?
இங்கே அங்கே தாங்க. ஆமாம், அங்கே வீட்டு பக்கமே தான் கட்டி போடுவோம் யானையும்.
ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து வண்டலூர் ஜூக்குள்ளேயே உங்களுக்கு வீடும் இருக்கு.
ஆமாம்
ஓகே. யானை பாகனுக்கு மட்டும் உள்ள வீடு இருக்கு.
ஆமாம். ஏன்னா நாங்கள் இந்த ஊர் கிடையாது, நாங்கள் வந்து பொள்ளாச்சி அந்த பக்கம்.
ஓகே. உங்க ஃபேமிலிலாம் வந்து ஊர்ல இருக்காங்க. நீங்க வந்து யானை பாத்துக்கிறதுக்காக இங்க இருக்கீங்க.
இல்லை, ஃபேமிலியோடு தான் நாங்கள் இங்கே இருக்கோம்.
ஃபேமிலியாவே இங்க வீடு கொடுத்து யானையெல்லாம் நீங்க பாத்துப்பீங்க.
ம் ஆமாம்,
ஓகே. அப்ப வந்து நைட்ல வந்து யானைக்கு எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் நீங்க இங்க இருப்பீங்க.
நாங்கள் பார்த்துப்போம். ஏன்னா நைட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் மருத்துவருக்கு தகவல் கொடுத்துருவோம், உடனே வந்து பார்ப்பாங்க அவங்க.
ம். மருத்துவர்களும் அப்ப இங்கே இருப்பாங்க.
அவங்க இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க.
ம்.
என்ன ஒன்றுன்னா நம்ம தகவல் கொடுத்தோன்னா உடனே வந்து பார்ப்பாங்க.
இப்ப வந்து காட்டுல இருந்து யானை கூட்டிட்டு வந்து நீங்க வளர்க்குறீங்க இல்லையா? இப்ப இந்த காட்டு யானைக்கும் நாட்டு யானைக்கும் கும்கி யானைக்கும் என்ன வித்தியாசம்னா?
காட்டு யானைன்றது வந்து அது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விலங்கு தான். வளர்க்குற யானை வந்து அது வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்து நம்ம இது பண்ணுறோம். அது வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்து இது பண்ணுறதுனால நம்ம மனிதர்னு அதுக்கு தெரியுது.
ம்.
அது காட்டு யானைக்கு நம்ம மனிதர்னு தெரியாது, யாருன்னே தெரியாது. அது வந்து எது வேணால் நம்ம பண்ணக்கூடிய ஒரு சான்ஸ் உண்டு. இதுக்கு வந்து இது வந்து யோசனை பண்ணு, அவங்கள வந்து அட்டாக் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணு.
ம்.
அது யோசனை பண்ணாமையே செய்யும் காட்டு யானை.
ஓகே. நீங்க கூட்டிட்டு வந்து கத்து கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் கத்து கொடுக்குறீங்க.
ஒரு சில விஷயங்கள் வந்து இதுங்களுக்கு புரியும்.
ம்.
காட்டு யானைக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் புரியாது. ஏன்னா இது மனிதர் கூடயே இருந்து மனிதர் கூடயே வாழ்கிறதுனால நம்ம என்ன ஒருத்தர் வந்து அட்டாக் பண்ணோன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி தான் செய்யும்.
ம். ஓகே.
அது காட்டு யானை வந்து யோசனை பண்ணாமையே செய்யும்.
அதாவது ஒரு யானையோடைய ஞாபக சக்தி வந்து எப்படிண்ணா இருக்கும்? ம்.
இப்போ நான் வந்து பாட்டு இருக்கேன். இப்போ இதுவாக ஒரு ஒரு 5 மாதம் ஒரு 10 மாதம் வெளியில் போயிட்டாலும் கூட என்னை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடாது. ஏன்னா அதனுடைய ஸ்மெல் என் மேலே இருக்கும். என் ஸ்மெல் இருக்கிறதுனால அதை வந்து என்னை கரெக்டாக இது நம்மால் தானே எனக்கு நல்லாவே தெரியும், கரெக்டாக என்னை கண்டுபிடிச்சிடும்.
ஓகே. ம். ரொம்ப நாள் பழகுனாதான் கண்டுபிடிக்குமா? இல்ல ஒரு 2-3 நாள் இருந்தாலும் கண்டுபிடிக்குமாண்ணா?
2-3 நாள்லலாம் கிடையாது.
ம்.
அது கூடயே எப்படி நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா 10-17 வருஷம் நான் இது கூட தான் ட்ரைனிங் பண்ணுறேன்.
ம்.
அப்படிங்கிறதுனால என்ன ஒரு 10 மாதம் வெளியில் போய் இருந்துட்டு ரிட்டர்ன் வந்தாலும் கூடயுமே அதை இது நம்மால் தான் சொல்லி அது கரெக்டாகவே தெரியும். ஏன்னா எப்படி தான் நம்ம சோப் போட்டு ப்ரெஸ்ஸிங் பண்ணி நம்ம குளித்தாலும் கூடிய அதனுடைய ஸ்மெல்லு கொஞ்சமாக நம்ம மேலே இருந்தே ஆகும். யானை பாகன் மேலே இருந்தே ஆகும்
ஓகே. இப்போ நீங்க வந்து நிறைய யானையை வந்து ட்ரெயின் பண்ணிருக்கீங்க இல்லையா? இப்போ நீங்களே ஒரு 9 யானை ட்ரெயின் பண்ணிருக்கீங்கன்னா உங்க மேல வந்து அப்போ அந்த 9 யானையுடைய அந்த ஸ்மெல்லாம் இருக்குமா?
இருக்குது. ஏன்னா இந்த யானையினுடைய ஸ்மெல்லு வரும்போது அந்த யானையோடைய ஸ்மெல்லு இருக்காது நம்ம மேலே.
ம்.
ஏன்னா இப்போ கரெக்டாக வந்து இதையே தான் பாட்டு இருக்கேன்.
ஓகே. ம்.
இதுக்கு முன்னாடி இந்த யானையை நம்ம விட்டு அடுத்த யானையை பார்த்தா அதனுடைய ஸ்மெல்லு இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த சாணி அது இதெல்லாம் நம்ம அள்ளி போடுறோம். அதனால் யானையினுடைய ஸ்மெல்லு நம்ம மேலே இருந்துகிட்டே இருக்கும்.
இப்ப யானைக்கு வந்து இந்த பழி வாங்குற குணம்லாம் இருக்குமாண்ணா?
பழி வாங்குகிற குணம் உண்டு. ஆனால் எதிர்பாராத காரணத்தால் நம்ம அதை ஏதாவது டச்சு பண்ணலாம் இது பண்ணாலோ அல்லது கல் எடுத்து அடிச்சாலோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணாலோ அது அனுபவம் உண்டு.
ம்.
அதுக்கு ஞாபகம் வச்சுக்கும்.
ஞாபகம் வச்சுக்கோ. ம்.
அதுவாக நீங்கள் அடிச்சுட்டு போயிட்டீங்கன்னாக்கா ஒன்றும் தெரியாமல் அது ரிட்டன் வரப்போகிறது கிடையாது. நீங்கள் வந்துட்டா அதுக்கு தெரியும்.
ம். ம்.
ஏன்னா நாங்களாக இங்கே இருக்கிறதுனால எங்களவே ஒரு சில ஆளுங்களை வந்து சேர்க்காது யானை தான் அவர் நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவரை வந்து இன்னாண்ட நிற்கிது பார்த்தீங்களா, அந்த யானை வந்து சேர்க்காது.
ம். ம்.
இப்போ அந்த யானை கூட இருக்கிறதுனால தான் அவரை சேர்த்துக்குது. அப்படிங்கிறனால நம்மளையே யானையினுடைய பாகனையே பழி வாங்கக்கூடிய ஒரு இயற்கையெல்லாம் யானைக்கிட்ட இருக்குது.
அதாவது இப்போ காட்டுல இருந்து ஒரு யானையை நீங்க எடுத்துட்டு வந்து இங்க வளர்க்குறீங்க அப்படின்னும் போது, இங்க காட்டுல இருக்கும்போது அந்த ரெண்டு யானையும் ஒண்ணா இருந்திருக்கும். இங்க வேற வேற யானையை எடுத்துட்டு வந்து விடுறீங்க இல்லையா? இப்போ அது ரெண்டும் எவ்வளவு நாள் அட்டாச் ஆகும்னா?
ரெண்டுமே ஃபீமேலாக இருந்தால் அது கூட விட்டயுமே அட்டாச் ஆகிக்கும். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, பெண் யானைங்க மட்டும் எத்தனை யானையை கொண்டு வந்து விட்டாலும் அதுங்க ஒன்று சேர்ந்துக்கு.
ம். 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 ம்.
அதுவும் ஆண் யானையை சேர்த்த விட்டோம்னா ரெண்டு
ரெண்டு பையன் யானை இருந்துச்சுன்னா கூட அவ்வளவு சீக்கிரம் சேர்ந்துக்காது.
சேர்க்காது ரெண்டு சண்டை போட ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஆண் யானைங்க மட்டும் ரெண்டு எதுவுமே ஒன்றும் சேர்க்கக்கூடாது. பெண் யானை வந்து அது கூட்டம் எத்தனை யானை வேணால் நம்ம விட்டிக்கலாம். அது வந்து ஒன்றுக்கு ஒன்று சத்தம் போட்டுக்காது, அடிச்சிக்காது, எதுவுமே பண்ணாது.
ஓகே. ஒரு யானையோட ஆயுள் காலம் வந்து எவ்வளவு நாள்னா இருக்கும்?
ஆயுள் காலம் வந்து நம்மள மாதிரி தான் 100 வயசு வரல இருக்கு யானை.
ம். ம்.
நம்மளை மாதிரி தான் மனுஷன் பாதி ஏஜில் போயிடுறாங்க, பாதி ஏஜில் இருக்காங்க. அந்த மாதிரி அதனுடைய ஆயுள் காலங்க அந்த மாதிரி தான்.
ஒரு யானை வந்து எத்தனை வயசுல குட்டிலாம் போடும்?
ஒரு 20 வயசு, ஒரு 17-18 வயசு ஆகும்.
அதாவது ஒரு யானை வந்து ஒரு வாழ்நாள் ஃபுல்லா வந்து எத்தனை குட்டினா போடும்?
யானை வந்து 2 குட்டி போடுற யானை இருக்குது. ஆனால் எல்லா யானைகளும் போட ஏதாவது ஒரு 100ல் ஒரு சில யானைங்க தான் அந்த மாதிரி போடும். 2 குட்டியும் போடும், ஒரு குட்டியும் போடும்.
ஓகே. அதாவது வாழ்நாள் ஃபுல்லா அந்த யானை வந்து 2 குட்டி தான் போடும் அப்பனா.
2 குட்டி தான் போடுன்றதெல்லாம் உறுதியாக சொல்ல முடியாது.
ம். ம்.
ஒரு குட்டியும் போடும் யானை.
மேக்ஸிமம் 2 போடும்.
மேக்ஸிமம் 2, மேக்ஸிமம் இல்லை, என்ன 100ல் வந்து ஒரு யானை தான் 2 குட்டி போடும்.
ம்.
எல்லா யானையும் 2 குட்டி போடாது.
ம்.
எல்லா யானையும் அப்புறம் ஒரு குட்டி தான் போடும். போட வேண்டியதே ஒரு குட்டி தான்.
நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசணும் ரொம்ப நேரம். உங்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய யானைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் பத்தி எங்களுக்கு சொல்றீங்களா?
நாங்கள் வந்து இப்போ ரிலாக்ஷன்னு சொல்லப்போனால் அந்த யானையை வந்து நாங்கள் எங்கள் குழந்தைங்கள மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
இப்போவும் குழந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம்.
ம்.
இதுக்கு மேலே சொல்கிறக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ எங்கள் குழந்தைன்னு தான் நாங்கள் எங்கள் அதை பார்த்துருக்கோம். ஒரு அனிமலாக பார்க்கல, நாங்கள் எங்கள் குழந்தைய மாதிரி தான் பார்த்துருக்கோம்.
ம். ஓகே. இப்போ வந்து நம்ம குழந்தைலாம் வந்து கொஞ்ச நேரம் நம்ம கொஞ்சல அப்படின்னா நம்ம கிட்ட வந்து கோச்சுக்கோம்ல, பொசசிவ்னஸ் ஆகும் இல்லையா? ஸோ யானை வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுமா?
இதுவே எப்படி தாங்க இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ அடிக்கடிக்கு நம்ம முகத்தை தொட்டு இது ஸ்மெல் பண்ணும்.
ம்.
அந்த மாதிரி நம்ம குழந்தைங்கள மாதிரி ரொம்ப க்ளோஸாக பழகக்கூடிய இந்த யானைங்கிட்ட இது யானையும் குழந்தை எவ்வளோ அன்பாக நம்ம கூட க்ளோஸ் இருக்காங்களோ அதை விட அன்பாக இந்த 2 யானைகள் இருக்குது.
ம். யானை வந்து இவ்வளோ க்ளோஸா இருக்கு இல்லையா? திடீர்னு வந்து யானைக்கு வந்து மதம்லாம் பிடிக்குமா?
இந்த யானை பெண் யானை மதம் பிடிக்காது, ஆண் யானை மட்டும்தான்.
பெண் யானைக்கு மதமே பிடிக்காது, ஆண் யானைக்கு மட்டும்தான் மதம் பிடிக்கும்.
பெண் யானைக்கு மதம் பிடிக்கும்.
ம்.
அதாவது பால் மதம்னு சொல்லுவாங்க. அதிகபட்சமாக உழுவாது, பாதியில் உழுவும்.
ம்.
ஆனால் பெண் யானை வந்து நம்மளுக்கு எந்த டைம் வேணால் நம்ம கண்ட்ரோலுக்கு வரும்.
ம்.
ஆண் யானை அவ்வளோ சீக்கிரம் கண்ட்ரோலுக்கு வராது. யானைக்கு அதிகபட்சமாக மதம் பிடிச்சதுன்னா அதை கட்டி போட்டுருவோம். அந்த யானை மதம் குறைய வரல கட்டி போட்டு
ஓகே. மதம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு மதம் பிடிக்க போதுன்னா கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா.
மதம் பிடிக்கவேங்கும்போது எங்களுக்கு அந்த யானை மதம் பிடிக்க போகுது அப்படின்னு எங்களுக்கு தெரியும். மூஞ்சியில் அப்படியே தடி தடி ஆயிரும்.
ஓகே.
ரெண்டு பக்கம் மூஞ்சி அப்படியே வீப்ப மாதிரி ஏறிடும்.
ம் ம்.
அப்போயே நாங்கள் ஏற்புல இருப்போம், இது யானை மதம் பிடிக்க போகுதுன்ட்டு.
ஓகே.
அப்போயே நாங்கள் அந்த யானைக்கு எங்கே கட்டி போடணுமோ ஒரு ஓரமாக கட்டி போட்டோம். ஏன்னா மற்ற ஆளுங்களை விடாது, எல்லோரும் எதார்த்தமாக வருவாங்க, எதார்த்தம் போவாங்க. நம்ம போனோம்னா நம்மளும் கூடி அட்டாக் பண்ணும் பழையனா பாகனவே. ஏன்னா அது ஒரு தண்ணி அடிச்ச மாதிரி ஒரு கேர் ஆகிரும் அந்த இது மதம் பிடிக்கிற டைம் மட்டும் யானைக்கு.
யானைக்கு. ம். ஓகே.
அந்த டயத்தில் வந்து யானையை வந்து நாங்கள் கட்டி போட்டுருவோம்.
யானைக்கு வந்து மதம் பிடிக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் கூட இருக்கிற பாகனை தான் அட்டாக் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மைதானா?
அப்படியெல்லாம் கிடையாது, மற்றவங்கள அட்டாக் பண்ணும்.
ம்.
ஏன்னா நம்ம அதுக்கு அந்த யானைக்கு இந்த அதுக்கு ஞாபக சக்தி அதிகம் இருக்குது.
ம் ம்.
ஏன்னா அதுக்கும் தெரியும், நான் நம்ம ஆள் தான், நம்ம கூட இருக்க, நம்ம தான் பாதிக்கிறோம், அதுக்கும் தெரியும்.
ம்.
அவ்வளோ சீக்கிரம்லாம் பாகனை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு வழிமுறையே கிடையாது.
ம். ஓகே. இப்போ நீங்க வந்து யானையை பாத்துக்கிறதுக்காக வரீங்க இல்லையா? இப்போ இந்த யானையை வந்து இப்படிதான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்க? திடீர்னு வந்து யானை உங்களை வந்து அட்டாக் பண்றதுக்கான சான்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதை அட்டாக் பண்ண வரும்போது உங்களை நீங்க இப்படிதான் காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன விஷயம்லாம் கற்றுக் கொடுப்பாங்கன்னா?
எல்லாமே எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா எங்கள் தாத்தா அவங்க காலத்துலேருந்து யானை கூடவே இருந்து யானையவே இன்னும் பார்த்துருக்கேன்.
ஓகே. நீங்க வந்து பரம்பரை பரம்பரையா இப்போ வந்து யானை தான் பாத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், பரம்பரையே யானை தான் பார்த்துருக்கேன். ஸ்கூல் படிப்பறிவெல்லாம் அதிகபட்சமாக கிடையாது.
இப்போ வந்து சினிமால இருக்கவங்கலாம் வந்து யானை தத்துலாம் எடுக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இங்க இருக்கிற யானையெல்லாம் யாருன்னா தத்து எடுத்திருக்காங்களான்னா?
ஏதோ இது பிரகிருதி Sivakarthikeyan தத்தெடுத்திருந்தார்.
ஓகே. ம் ம்.
ஒரு 6 மாதமாக தத்தெடுத்திருந்தார்.
ஓகே. 6 மாசத்துக்கு மட்டும்.
ஆமாம், அப்படி அது இதுவரையில் யாரும் எடுத்தது கிடையாது.
வாழ்நாள் ஃபுல்லாலாம் யாருன்னா தத்து எடுப்பாங்களா?
அதே மாதிரி இங்கே சிங்கம், இந்த புலிய சிங்கமாக நம்ம அதுவும் தத்தெடுத்திருந்தார் Sivakarthikeyan தான்.
ம் ம்.
புலி ஒன்று தத்தெடுத்திருந்தார்.
ஓகே.
அதுக்கப்புறம் அது தத்தெடுத்ததுக்கு பிற்பாடு பிரகிருதி தத்தெடுத்தார். வாழ்நாள் புள்ள வேலையெல்லாம் ஒரு 6 மாதத்துக்கு எடுப்பாங்க, அவ்வளோதான்.
இப்போ வந்து யானை 6 மாசத்துக்கு தத்து எடுக்கிறாங்க இல்லையா? தத்து எடுத்து என்னெல்லாம் பண்ணுவாங்கண்ணா?
அது வந்து நம்ம எங்களுக்கெல்லாம் அதனுடைய ரீசன் என்னென்னு தெரியாதுங்க.
ம்.
கவர்மெண்ட்டு அது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கவர்மெண்ட்டை அவங்க ஏற்றுப்பாங்க.
ம்.
என்ன கொடுக்குறாங்க என்ன பண்ணல பண்ணுறாங்கன்னு அது கவர்மெண்ட்டோட சொந்தம் தான். அதுக்கு இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
ஓகே. இங்க இருக்கிற யானை வந்து எந்தெந்த ஊர்ல எல்லாம் எடுத்துட்டு வந்த யானைலாம் இங்க இருக்குண்ணா இப்போ?
இதுவரையில் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 4-5 யானை இருந்தது.
ம்.
அந்த 5 யானையுமே யானை வந்து ஏஜ் மீறி அதிகபட்சமாயிடுச்சு.
ஓகே.
ஒரு 20-21 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்.
அந்த ஏஜ் ஆகும்போது யானை வந்து ஜூக்கு வச்சிருக்கக்கூடாது, திடீர்னு யாருன்னா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும் யானை பெருசாகும்போது.
ம்.
காடை இருந்தால் நம்ம பெரிய ஃபாரஸ்ட்டுன்னா ஓட்டி விட்டுறலாம், ஜூவை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு யானை பெருசாக வளர முடியும் அமுச்சு விட்டாங்க.
ஓகே. இங்க வந்து ஒரு 18 20 வயசு இருக்கும் தான் யானை இருக்கும். வளர்ந்ததுக்கு அப்புறம் எங்க எடுத்துட்டு போவாங்கன்னா?
யானை இதுவே பெருசாச்சுனாக்கா நம்ம முதுமலை கேம்பு, டாப் ஸ்லீப் இந்த மாதிரி பெரிய ஃபாரஸ்ட்டு கொண்டு போயிடுவாங்க.
ம். ஓகே. எப்படி எடுத்துட்டு போவாங்க இங்க இருந்து முதுமலை?
லாரியில் அதை கொண்டு போவாங்க, லாரியில் ஏற்றிட்டு போவாங்க.
நீங்க வந்து ஒரு 18 20 வருஷம் இந்த யானை கூட வந்து இருந்திருப்பீங்க. இப்போ வந்து இந்த குட்டிலாம் கூட நீங்க ரொம்ப நாளா வளர்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? டக்குன்னு இங்க இருந்து கூட்டிட்டு போகும்போது உங்களுக்கு அது எப்படி நான் இருக்கும்?
ஏன்னா நான் பார்க்குறேன், இப்போ நான் வந்து ஒரு மாதிரி பார்ப்பேன், மற்றவங்களாம் வந்தால் ஒரு மாதிரி பார்ப்பேன். அப்படிங்கிறனால எனக்கும் ரொம்ப மனசுக்கு சங்கட்டமாக இருக்கும்.
ம்.
அந்த அனிமலுக்கு ரொம்ப சங்கட்டமாக தான் இருக்கும். என்னடா நம்மளை எப்படி பார்த்துருந்தா நம்மளை விட்டு இப்படி போயிட்டோம் பாரு அப்படின்றனால அதுக்கு ஒரு சங்கட்டம் இருக்கும், எனக்கு ஒரு சங்கடம் இருக்கும்.
ஓகே.
சின்ன குட்டிலேருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம தூக்கம் கட்டி இந்த மாதிரி பண்ணி இருக்கோமே, திடீர்னு நம்ம விட்டு போயிடுச்சு அந்த யானை அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கும் இருக்கும்.
ம். இப்ப இங்க இருந்து வந்து இப்ப முதுமலைக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப அங்க போனோம்னா அந்த யானை வந்து அவங்க கூட ஈஸியா வந்து பழகிக்குமாண்ணா?
இல்லை, நாங்கள் தான் போய் ஒரு 10 நாளைக்கு ட்ரைனிங் பண்ணிட்டு வரணும்.
ம். ம்.
ஒவ்வொரு சில யானைகளும் ஒவ்வொரு மாதிரி நடைமுறை இருக்கும்.
ம்.
அந்த யானை வந்து அந்த யானை என்ன நடைமுறை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது, இந்த யானை என்ன நடைமுறை இருக்குன்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
அப்படிங்கிறனால நாங்கள் இங்கே எங்களுடைய கட்டுப்பாட்டில் எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அதே மாதிரி அவங்களுக்கு போய் ஒரு 10 நாளைக்கு இருந்து நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு வருவோம்.
இப்ப அங்க 10 நாள் அந்த யானைய வந்து ட்ரெயின் பண்ணிட்டு அங்க இருந்து நீங்க கிளம்பி வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? இனிமே அந்த யானைய நீங்க பார்க்க மாட்டீங்க.
மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது.
ம்.
ஏன்னா நம்ம பார்க்குற மாதிரி மற்றவங்க பார்க்க மாட்டாங்க.
ம்.
அந்த யானைக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குது, நம்மளுக்கும் ஒரு ஃபீலிங்காக இருக்குது.
அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கப்புறம் நீங்க திருப்பி புதுசா சில குட்டி யானைய வந்து ட்ரெயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருவீங்க.
ட்ரைனிங் பண்ண ஸ்டார்டிங் பண்ணாங்க.
ம்.
ஏன்னா இந்த யானை மற்ற புதுசாக ஒரு யானை வர்றீங்கும் போது அந்த யானை கூட ட்ரைனிங் பண்ணி அதை நல்ல முறையை நம்ம இந்த யானையை மாதிரி குழந்தைய மாதிரி வளர்த்து எடுக்க வர நமக்கு அதனுடைய இது மனசுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குது.
ம். ம்.
இது பழகிடுச்சுன்னா அப்புறம் அது வந்து நம்மளுக்கு தானாக விலகி போயிடும்.
ம்.
ஏன்னா இந்த யானை நம்ம கை பக்கம் வந்துடுச்சுன்னு சொல்லி நம்மளுக்கு ரொம்ப அது விலகி போயிடும்.
ம். நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஒரு 17 வருஷமா வந்து யானை பாகனா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், இந்த ஜூவில் தான்
உங்களுக்கு வந்து இந்த வேலை எவ்வளோ பிடிக்கும்ண்ணா?
எங்கள் லைஃபே யானையில் தாங்க முடிஞ்சு போச்சு. ஆரம் எங்கள் தாத்தா எங்கள் அப்பா எல்லாமே யானை தான். அப்பத்துலேருந்துமே யானையில் தான் இருக்கேன்.
ம்.
சின்ன வயசில் 5 வயசுலேருந்து எங்கள் அப்பா கூட தான் நடப்பேன் யானை கூட.
உங்களுக்கு வந்து எப்பனா நம்ம வந்து வேற வேலைக்கு போயிருக்கலாம் அப்படின்லாம் தோணுனதே கிடையாது.
போயிருக்குங்க.
ம்.
சமீபத்தில் ஒரு இதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் ஒரு 5 யானை பாட்டு இருந்தேன் பார்த்தீங்களா?
ம். ம்.
அப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து ஒரு 4-5 வருஷமாக வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன் வெளியில்.
ம்.
கடைசியில் அதான் வெங்கத்தேன்னு ஒரு யானை சொன்னேன் பார்த்தீங்களா?
ம். ம்.
அந்த யானை கேரளா விற்றதுமே வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன். அதுக்கு பிற்பாடு அப்புறம் இங்கே சென்னைக்கு வர சொன்னாங்க.
ஓகே. ம்.
யானைக்கு ஆள் வேணும், யானையை பார்த்துக்க ஆள் இல்லைன்ட்டு சித்தப்பா ஒருத்தர் இங்கே இருந்தார். அவர் தான் கூப்பிட்டு வந்து என்னை இங்கே விட்டார்.
ஓகே.
இப்போ வந்து இங்கே ஜூவில் மட்டும் இப்போ ஒரு 17 வருஷம் ஆகி போச்சு.
உங்களுக்கு அப்ப வந்து மத்த வேலைகள விட இந்த யானை பாத்துக்கிறதெல்லாம் ரொம்ப புடிச்சிருக்கு.
யானை பார்த்துக்க எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அதனுடைய அது கூட இருக்கிறதே நம்மளுக்கு பொழுது போகிறதே தெரியாதுங்க. டெய்லி வாக்கிங் கூப்பிட்டு போவாங்க காலையில் 9 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும்.
ம்.
டெய்லி வாக்கிங் போயிட்டு வருவான். வாக்கிங் கொண்டு வந்து யானைக்கு சாப்பாடு கொடுத்து யானையை குளிக்க வச்சு கொண்டு வந்து பப்ளிக் பிளேஸ் பார்க்குற மாதிரி பப்ளிக் பிளேஸில் கட்டி போட்டுருவோம்.
ஒரு நாள் ஃபுல்லா அந்த யானை என்னெல்லாம் பண்ணும்? நீங்க எடுத்துட்டு வந்து நீங்க கட்டிருவீங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் அந்த யானை என்னெல்லாம் பண்ணும்?
டயத்துக்கு நாங்கள் கூப்பிட்டு போயிடுவோம் சாப்பாடு கொடுக்க. கரெக்டாக 4 மணிக்கு கூப்பிட்டு போயிடுவோம்.
ரொம்ப நேரம் வந்து எங்ககிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள பத்தி, இங்க இருக்கக்கூடிய யானை பத்திலாம் நிறைய விஷயம் சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ம்.
Thank you. ம்.
Taste Daily. Taste the Daily.